இன்னைக்குரிய டிவோஷன் ஞானத்தின் ஆவி, ஏசாயா 11:2. பை பர்த்தாவே ஒரு குழந்தை தன் பெற்றோர்கிட்ட இருந்து ஓரளவு ஞானத்தை பெற்றுக்கொள்ளுது. அப்புறம் வளர வளர டீச்சர்ஸ்ட இருந்து, ஃப்ரெண்ட்ஸ்ட இருந்து, வாழ்க்கையின் எக்ஸ்பீரியன்சஸ்ல இருந்து ஞானத்தை பெற்றுக்கொள்ளுது. வாழ்க்கையில முன்னேறுவதற்கு, பிரச்சனைகளை எல்லாத்தையும் சால்வ் பண்றதுக்கு, வெற்றியை சுதந்திரித்து கொள்கிறதுக்கு இந்த ஞானம் ரொம்ப அவசியமா இருக்கு. இதே நேரத்துல உலக ஞானம் அப்படின்னு ஒன்று இருக்கு. உலக பாரம்பரியங்கள், உலக பழக்க வழக்கங்கள், இல்ல உலக ஆச பாசங்களின்படி அந்த ஞானம் செயல்படுது. அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த உலக ஞானத்தை குறித்தும் இந்த பிரபஞ்சத்தின் ஞானவான்களை குறித்தும் அதிகமாக பேசியிருக்காரு. அவங்க தங்களை ஞானிகள் என்று சொல்லியும் பைத்தியக்காரர்களானார் அப்படின்னு பவுல் சொல்றாரு. ஞானம் அப்படின்னா விஸ்டம். அதே நேரத்துல சாத்தானுடைய தீய ஞானம்னு ஒண்ணு இருக்கு. அவன் ஹிட்லரை தெரிந்து கொண்டு சாத்தானுடைய தந்திரமான கொடூரமான ஞானத்தின் விளைவாக லட்சக்கணக்கான ஜூஸ கொன்று போட்டான். இரண்டாம் உலக போர் வருவதற்கு ஒரு முக்கிய காரணமா இருந்தது ஹிட்லருடைய அந்த தீய ஞானம்தான். ஆனா கர்த்தர் நம்மளை ரட்சித்து பரிசுத்த ஆவியினால நிரப்பி ஞானத்தின் அபிஷேகத்தை கிருபையா தந்திருக்காரு ஒவ்வொருத்தவங்களுக்கும். அந்த ஞானம் பரத்திலிருந்து வருகிற தெய்வீக ஞானமாகும். இந்த ஞானத்தை பெற விரும்பினா எல்லா ஞானத்துக்கும் உறைவிடமான கிறிஸ்துவ நோக்கி நம்ம பார்க்கணும். அவருடைய ஞானத்தை குறித்து வியந்த அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்றாருன்னா, தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு இது எல்லாமே ஆழம் எவ்வளவா இருக்கு அப்படின்னு ரொம்ப ரொம்ப எக்ஸ்கிளைம் ஆகி சொல்றாரு. ஏசு கிறிஸ்துவுல இந்த ஞானம் வெளியானது. இவர் ஒரு தச்சனுடைய குமாரனா இருந்தாலும் இவருக்கு இந்த ஞானமும் பலத்த செய்கைகளும் எப்படி வந்தது அப்படின்னு அங்க இருக்க மக்கள் எல்லாம் குழம்புனாங்க. இந்த ஞானம் அவரிடம் இருந்தனால யாரும் அவரை குற்றம் சாட்ட முடியல. அவரை பிடிக்க வந்த சேவகர்களும் கூட அவர் பேசுகிறது போல ஒருவனும் ஒரு காலமும் பேசினதில்லைன்னு சொல்றாங்க. அந்த ஞானத்தின் ஆவிய பேதமையான சீஷர்களுக்கு கொடுத்தாரு. மீன் பிடித்து கொண்டிருந்த படிப்பறிவே இல்லாத பேதுருவ கர்த்தர் எவ்வளவா பயன்படுத்தினாருன்னு நமக்கு தெரியும். ஆத்துமாக்களை ஆயிரம் ஆயிரமாக சம்பாதிக்கிறபடி கல்விமானின் நாவ அவங்களுக்கெல்லாம் தந்தருளினாரு. அதனால அப்போஸ்தலனாகிய பவுல் பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறிந்து நமக்கு எத்தனை புக்ஸ் எழுதியிருக்காருன்னு பாருங்க. கர்த்தரை சார்ந்து கொள்ளும் பொழுது அவரே நமக்கு ஞானத்தை தருகிறவராய் இருப்பாரு. நம்ம இந்த ஸ்பிரிட் ஆஃப் விஸ்டம் நமக்கு வேணும்னு ஆண்டவர்கிட்ட ஜெபித்து பெற்றுக்கொள்ளுவோம். ஆமேன்.